ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட கல்யாண album photos நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகே, இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கோங்க.
சரி, ஃபஸ்ட்டு
ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் மறக்க முடியாத நாள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான்.
ம் ம்
யாரும் மறக்க மாட்டாங்க கல்யாண நாள்.
ம் நீ மறந்துடுவ,
எப்படி மறப்பாங்க? ஆமாம், எங்கே சொல்லு வைப்போம் கல்யாண நாள். நீ சொல்லு, நீ சொல்லு, சொல்லு.
நீ சொல்லு.
நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு, நீ சொல்லு.
இல்லை பரவாயில்ல, இல்லை பரவாயில்ல, ஒன்றும் தேவையில்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபஸ்ட்டு முன்னாடி இருக்க ஃபோட்டோ. இதில் என்ன பார்த்தீங்கன்னா திருமண விழா, அறிவழகன் பிஇ படிச்சிருக்காராமா, கீழே வந்து காவியா, இங்கே அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து ஃபோட்டோவில் உங்களுக்கு ஒன்று ஒன்று அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து இது வந்து வெறும் பேப்பர்
அது கேட்டாங்களா உன்கிட்ட?
சொல்லிடணும். அடுத்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிற ஃபோட்டோ. ஃபஸ்ட்டு இது என்ன கிழிஞ்சிருக்கு லைட்டாக.
கோவத்தில் கிழிச்சிருப்ப, கோவத்தில் இருக்கு.
இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்து
Welcome video,
welcome video, வீடியோவில் ஃபோட்டோ. அடுத்த ஃபோட்டோவும் அதே தான். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு.
பங்களா.
எங்களுக்கு அதுதான்ப்பா பங்களா, உங்கள் அளவுக்குலாம் நாங்கள் இல்லைப்பா.
அதான் நான் சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், நாங்கள் அப்படியே ஒரு தட்டு மாளிகையில் இருந்தோம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அடுத்து எங்கள் வீடு. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இங்கே உட்காந்துருக்காரு, எங்கள் அத்தை அங்கே நிற்கிறாங்க.
நைட்டு என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ்,
இது கீழே பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன உட்காந்துருக்காங்க, ஏதோ பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு நான் அன்னைக்கு கவனிக்கவே இல்லை.
சம்பிரதாயங்கள் அதெல்லாம்.
ஆஹா, இது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா, இது இவங்க சித்தப்பா.
சித்தப்பா
இதுவும் அதே தான்.
ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ் முத நாள் நைட்டு நிச்சயதார்த்தத்தில் எடுத்தது.
எல்லாமே இது ஃபுல்லாக என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ். ஆனால் நிறைய ஃபோட்டோஸ் இல்லை, நிறைய எடுத்தாங்க, ஆனால் நிறைய போடலை.
பெஸ்ட்டாக இருக்கிற மட்டும் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க. எத்தனை 4 மாதம் இருக்குமா,
போடவே இல்லை.
5 மாதம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் இறந்தாங்க. இது ஃபுல்லாக பழம், தட்டு, மாலை. இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார், இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி, அவங்களும் நாத்தனார் தான் வரும். அடுத்து அந்த சைடில் ஏதோ சேலைக்குள்ள ஏதோ போட்டாங்க, ஏதோ தேங்காய் என்னமோ போட்டாங்க. இது ரிங்கு, ரிங்கி போடுற ஃபோட்டோ. இது எங்களுக்கு ரிங், ஆனால் இப்போ இல்லை அதெல்லாம்.
அடுத்த ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எங்கள் ஃபேவரட் ஃபோட்டோ. நான் அதை அட்டாச் பண்ண பாருங்கள். இது எங்களோட ஃபேவரட் ஃபோட்டோ. இதுவும் அதே தான்.
எல்லாமே அதே தான்,
இது பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாணம் ஆன கோயில். ஏதாவது பேசு. எங்கள் ஊர்லேயே தான் கல்யாணம் ஆச்சு. இவங்க ஊரில், இவங்க கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு.
எல்லாம் ஒன்று தான்.
எங்கள் அம்மா வீட்டுக்கும் இவங்க வீட்டுக்கும் ரொம்பலாம் டிஃப்ரெண்ட் இல்லை. ஒரு 2 கிலோமீட்டர் முன்ன பின்ன தான்.
ரொம்ப தூரம் இருந்து வந்து பார்க்க முடியுமா இந்த அழகிய? வைக்கிறக்காக உள்ளூர் கோயிலே வச்சுட்டேன் கல்யாணத்தை, வேற ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா எங்கள் தாலி. இது கோயில் ஃபுல்லாக. அடுத்து மாப்பிள்ளை வந்து உக்காந்துட்டாரு.
இது ஆமாம், பொண்ணுக்கு தான் வெயிட்டிங்.
பொண்ணு வெயிட்டிங்கு. பொண்ணு வந்து லேட்டாக வந்தாங்க. இது என் தம்பி.
ஆமாம், சீடி சிங்காரிச்சு மேக்கப்லாம் போட்டு வர லேட்டாகும்ல.
ஆமாம், இப்போ உங்களே மாதிரி என்ன வேட்டி சட்டை எடுத்து போட்டோன்னு வந்துட முடியுமா?
ஏன் போட்டு வந்துருக்க வேண்டியதானே, யார் வேணான்னா?
அப்படி தான் உட்கார வைக்க மாட்டாங்களே. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா. அடுத்து தாய் மாமா இல்லை, அது தாத்தா.
தாய் மாமா மாலை போடுறது.
தாத்தா தான் மாலை போட்டாங்க.
தாய் மாமா இல்லாதனால தாத்தா போட்டேன்.
தாய் மாமால இல்லாதனால தாத்தா போட்டாங்க. இது எங்களோட ஃபேவரட். இது ஃபுல்லாக படி.
இங்கிலீஷில் எழுதியிருக்க, நீ படி.
இங்கிலீஷ் தெரியாது தானே உன்ட்ட சொன்னேன்.
லவ்லி மொமெண்ட்ஸ், லவ்லி மொமெண்ட்ஸ், அது மட்டும் தான் எழுதியிருக்குது.
அதுதான் ஃபுல்லாக லவ்லி மூமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது.
எல்லாமே அதான் எழுதியிருக்கு.
அது எங்களுக்கே தெரியும் அது லவ்லி மூமெண்ட்ஸ்ன்னு. ஐயாப்பா கொடுமை பண்ணுறீங்க. அடுத்து இது ஃபுல்லாக அது எது
கல்யாணத்துக்கு முன்னாடியும் பண்ணுற சம்பிரதாயங்கள்.
கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுவாங்கல்ல அந்த சம்பிரதாயங்கள். அடுத்து தாலி கட்டுற ஃபோட்டோ. எஸ், தாலி கட்டுற ஃபோட்டோவுக்கு ஒரு வழியாக வந்தாச்சு.
ஒரு வழியாக தாலியும் கட்டியாச்சு.
ஒரு வழியாக தாலி கட்டியாச்சு. இது வந்து இவங்க பெரியப்பா, அது வந்து அவங்க பெரியம்மா. இது எனக்கு பெரியப்பா, இது எங்கள் பெரியம்மா. எஸ், இது வந்து எங்கள் அண்ணா. அண்ணா
இது வந்து நான், இது என்னோட ஒய்ஃபு,
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன்னோட ஒய்ஃப்னு தானே சொல்லுவாங்க, அடுத்தவங்க ஒய்ஃப்னா சொல்லுவாங்க. இந்த ஃபோட்டோ தான் நாங்கள் வந்து வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்கிறது. எஸ், இது வந்து
ஜீப் கெஸ்ட்,
கெஸ்ட்லாம் நிறைய பேர் வந்தாங்கல்ல. இது வந்து கோயிலில் சாமி கும்பிட்ட ஃபோட்டோஸ் உள்ள. இதெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்.
பிள்ளையார் சிலை.
இது எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. இங்கே மேலே இருக்கிறதுலாம் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். எஸ், ஆமாம்.
கீழே இருக்காங்களா உங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு,
இது வந்து
உங்கள் ஃபேமிலி,
எங்கள் ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா
பாட்டி,
அப்பாவோட அம்மா அவங்க.
அம்மா.
இவங்க வந்து அப்பாவோட தங்கச்சி, அம்மாவோட தங்கச்சி, அப்பாவோட அம்மாவோட தங்கச்சி.
இது எல்லாமே
ரிலேஷன்ஸ்,
ரிலேஷன்ஸ் தான். இவங்களும் அதே தான். இந்த ஃபோட்டோவும் என்னோடய ஃபேவரட் ஃபோட்டோ. இதுலேயும் அதே தான் இருக்குது. இது ஃபுல்லாக இவங்க வேலை செஞ்ச இடத்துல இருந்து Company friends.
கம்பெனி ஃப்ரெண்ட்ஸு. இது உள்ளூர் ஃப்ரெண்ட்ஸு,
எஸ், இது இவங்க உள்ளூர் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்கள் உள்ளூர் friends.
அது இப்போ தானே முதல்ல. இதெல்லாம் எங்கள் தங்கச்சி, அக்கா, அத்தை பொண்ணு, அத்தை பொண்ணு எல்லாம்.
Husband made from Karur, made in Karur.
ஆமாம், நான் இது ஃபுல்லாக
சித்தப்பா பெரியப்பா.
என்னோட சித்தப்பா, பெரியப்பா இவங்களாம் இதில் இருக்காங்க. மாமா. இது வந்து மாமா ஃபேமிலி. இது என் கூட படித்த ஃப்ரெண்டு.
இது இமேஜஸ்,
இது வந்து கப்புள் இமேஜஸ்.
கப்பல் கோல்ஸ்.
ஆமாம், இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அண்ணா ஃபேமிலி, இது அத்தை ஃபேமிலி.
நான் ஃபேமிலி.
அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது சித்தப்பா ஃபேமிலி. இது எங்கள் அப்பாய்.
அதுவும் அதே தான்,
அப்பாயினா அப்பாவோட அம்மா, அம்மாவோட அம்மாவை அம்மாச்சின்னு சொல்லுவாங்க.
அதுவும் சித்தப்பா தான்.
இவங்களும் சித்தப்பா தான். இது எங்கள் அப்பா கூட வேலை செஞ்சவங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா அம்மா நிற்கிறாங்க. என் தம்பி அந்த ஃபோட்டோ அப்போ எங்கே போனானே தெரியல. ஒரு ஃபோட்டோவில் கூட அவன் இல்லை. ஏதோ ஒரே ஒரு ஃபோட்டோவில் ஒரு மூலையில் இருந்தான். இது இவங்க அக்கா ஃபேமிலி. இது ஃபுல்லாக அக்கா ஃபேமிலி. அவங்க மச்சாண்டார், கொழுந்தனார் எல்லாருமே, மாமனார், மாமியார், ஆலினார். இது எங்கள் மாமியார் மாமனார் ஃபோட்டோஸ், ஃபேமிலி ஃபோட்டோஸ், எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ். இது இவங்க சித்தப்பா,
சித்தப்பா.
இதுவும் சித்தப்பா தான். எல்லாம் நாங்கள் சிம்பிளாக கல்யாணம் பண்ணிட்டோம். ரொம்பலாம் கிராண்டாலாம் பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக பண்ணோம். எங்களுக்கு 20 நாளில் கல்யாணம் நடந்துச்சு. அது வந்து நான் தனியாக உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன்.
15 நாள், 15 நாள்
15 நாள் திடீர் கல்யாணம் இருந்துச்சு.
வந்துச்சு, இருந்துச்சு.
கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு வேணுங்கிறனால எடுத்து வச்சுருந்தாங்க. இவர் ஊட்ட சொன்னதுக்கு இப்படி வச்சு திணிச்சிருக்கிறாரு. நான் அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ண பாருங்களேன்.
நீ இந்த சைடில் உட்காந்துருக்கணும். இந்த சைடில் உட்காந்தீங்கன்னா கை வராது இல்லை, அவர் என்ன பண்ணுறது?
இவர் இப்படி எப்படி சாப்பிட்ருக்கான், குரங்கு சாப்பிட்ருக்க மாதிரி சாப்பிட்ருக்காரு.
நீ அந்த அழகை வாயில் வச்சிருக்கிற, நீ அழகாக வச்சுக்கணும்.
அவருக்கு அந்த அளவே போதும். இது வந்து எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ். இதை வந்து ஒரு ஆல்பம் பண்ணணும்,
ஆல்பம்னா இதுவே ஆல்பம் தான்.
ஃப்ரேம் போடணும், பெருசாக ஃப்ரேம் போடணும்.
ம், போடுங்க போடுங்க.
கடைசியில் thank you.
கல்யாண நாள் சொல்லு.
கடைசி
நீ சொல்லு.
நீ சொல்லு, எனக்கு தெரியும்.
28/1/2018.
Love ப்ரொபோசல் டே சொல்லுவாப்போ சொல்லுவாப்போ.
தெரியாது.
நீ தான் தைரியமா அதை மட்டும் சொல்லு.
9/12.
12.
ஆமாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.